இறந்து போன நடிகை saroja devi இவங்களுடைய மரணத்துக்கு காரணம் கடைசியாக அவங்க உடலில் கலக்கப்பட்ட விஷம்தான். ஸோ அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று இணையத்தில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இது எப்படி சாத்தியம்? நடிகை saroja devi இறந்து போனது இப்போ தான். saroja devi இற இறந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே அந்த செய்தி கேட்டு மிகப்பெரிய ஒரு சோகத்தில் மூழ்கியிருக்காங்க. ஏன்னா saroja devi ஒரு தமிழ் சினிமா நடிகை கிடையாது. இவங்க ஒரு இந்திய சினிமா துறையவே கலக்கின ஒரு நடிகை. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் சொல்லி பல மொழிகளில் இவங்க நடித்த படங்கள் எல்லாமே காலத்தை தாண்டி இன்னமும் கூட மக்களால் பேசப்படக்கூடிய திரைப்படங்கள் தான். ஏன்னா ஒரு நடிகை, அதுவும் எந்த ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டும் கிடையாது, எந்த ஒரு நாடகத்தில் நடித்த திறமையும் கிடையாது. டைரெக்டாக படத்தில் நடித்து அதன் மூலிமா தனது திறமையான நடிப்பு மூலமாக ஏகப்பட்ட நடிகர்களை கவர்ந்தாங்க, ரசிகர்களை கவர்ந்தாங்க. அது மூலயமா தனக்கென ஒரு சாம்ராஜ்யத்தையே கட்டி போட வச்சிருந்தவங்க saroja devi. அப்போ இருந்த முன்னணி நடிகைகளே அவங்கள போட்டி போட்டு வீழ்த்த முடியல. எல்லா நடிகைகளுக்கும் டஃப் கொடுத்தவங்க saroja devi. அப்படியாப்பட்ட கன்னடத்து பைங்கிளிக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இன்னமும் கூட அதிகமாக இருக்காங்க. சொல்லப்போனால் அந்த காலகட்டத்திலேருந்து இந்த காலகட்டம் வரைக்குமே saroja devi தமிழ் சினிமாவில் ஒரு பயணம் பண்ணியிருக்காங்க. saroja devi ஒரு கட்டத்துக்கு மேலே திருமணம் ஆனதுக்கு பிறகு தனக்குன்னு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, இதுக்கப்புறம் நான் வந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட போகிறேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் கூட தமிழ் சினிமாவில் ஒரு சில படங்களில் அவங்க நடிச்சே ஆகணும்னு சொல்லி ஒரு சில இயக்குநர்கள் சொல்லும்போது கூட என்னை வாழ வச்சது தமிழ் சினிமா தான், அதுக்காக கண்டிப்பாக நடிச்சு தரேன்னு சொல்லி ஒரு சில படங்களை கமிட் ஆகி கூட அவங்க ஒரு சில முக்கியமான குணச்சித்திர வேலை நடிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில் மட்டும் இரநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடிகையாகவும் முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. saroja devi யை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமா தான் என்னை வாழ வச்சது, தமிழ் சினிமாக்காக நான் என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு பல மேடைகளில் அவங்களே பேசியிருக்காங்க. அப்படி அப்புறம் saroja devi யை அந்த காலகட்டத்தில் திருமணம் பண்ணிக்கிறதுக்கு தமிழ் சினிமா நடிகர்கள் ஏகப்பட்ட பேர் போட்டி போட்டிருக்காங்க. சொல்லப்போனால் எம்ஜிஆருக்கே saroja devi யை ரொம்ப பிடிச்சிருந்துச்சான். saroja devi எம்ஜிஆரை ஒன் சைடாக கூட லவ் பண்ண சொல்லப்படுது. ஆனால் saroja devi எம்ஜிஆர் கல்யாணம் பண்ணிக்கல. அதனால தான் saroja devi தனக்கு மேரேஜ் ஆனதுக்கு பிறகு தனக்கு பிறந்த பையனுக்கு கௌதம் ராமச்சந்திரன் அப்படின்னு எம்ஜிஆரோட நினைவாக அவங்களுடைய பேரையும் சேர்த்து வச்சிருக்கிறதாவும் சொல்கிறாங்க. இப்படி அவரோட saroja devi எண்பத்தேழு வயதான இந்த நேரத்தில் உடல்நிலை சரியில்லாமல் தான் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு இப்போ எண்பத்தேழு வயதாகுது. நேற்று இரவுல கூட அவங்க நைட்டு பொங்கல் சாப்பிட்டா சொல்லப்படுது. பொங்கல் பூரி ரெண்டுமே சாப்பிட்ருக்காங்க. ஒருவேளை எண்ணெய் ஐட்டம் கொண்ட சாப்பாடு அவங்க சாப்பிட்டதுனால கூட அந்த எண்ணெய் ஐட்டம் அவங்களுக்கு விஷமாக மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க வீட்டு வேலைக்காரி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் படி இப்போ மருத்துவர்கள் ஒரு சில மிக முக்கியமான தகவலை பகிர்ந்திருக்காங்க. saroja devi இறந்து போனது எல்லாருக்கும் ஒரு பக்கம் சோகத்தை அளித்தாலுமே அவங்க சாப்பிட்ட சாப்பாட்டினால தான் மேபி அவங்க இறந்துருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் இப்போ எல்லாருக்கும் பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அவங்க ஒன்றும் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படலை, நல்லா தான் இருந்திருக்காங்க. ஸோ வீட்டில் இருந்த saroja devi திடீர்னு இறந்து போனது எல்லாருக்கும் பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. சொல்லப்போனால் இது இந்திய சினிமா துறைக்கே ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு உச்சக்கட்ட சோகமாக தான் எல்லாருமே இந்த செய்தியை பார்த்துட்டு இருக்காங்க.